Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டு முடித்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு நீ நம்ப மறுப்பாய். ஆனால் நடந்தபின் ஆயிரம் முறை நன்றி சொல்வாய் இந்த சாயப்பாவிற்கு. ஆம் செல்லமே, உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்தவே வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு உனது வேலையை ஆரம்பி. விரைவில் அதிசயங்கள் நடக்கும். ஏனென்றால் ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும் சரியாகும் எப்படியும் சரியாகும் சரியாகும் என்ற வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராயவே வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்து விடும். உனது வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் இந்த உலகத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். ஏனென்றால் உன்னை சுற்றி உனக்கு எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாகத்தான் இருக்கிறேன். விரைவில் அதிசயங்கள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று உனக்குள் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. என் செல்லமே, நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. பிறகு உனது வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உனது நேர்மறையான நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்து வருகிற பிரார்த்தனைகளை கேட்டு இந்த சாயப்பா மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போன போக்கில் சுதந்திரமாக நடந்து அவற்றை தட்டி கழிக்கிறாய். பலனை நீ அடைய முடிவதில்லை. பலனை நீ அடைய முடிவதில்லை. உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் வாழவும் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் இந்த சாயப்பா. ஆகவேதான் என் சைகைகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது. இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை கீழே இறக்கிவிட்டது. கீழே இறங்கிவிட்டோமே என்று நீ வருத்தப்படுகிறாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் உனது இரக்க குணம் பிறருக்கு உதவ வேண்டும் என்று உன்னதமான மனம்தான். இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுத்த காண சகிக்காத மனம் எங்கும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் இந்த மாதிரியான கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய்.
கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நான் மட்டும் ஏன் இப்படி இந்த பிரபஞ்சத்தில் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டுமே ஏன் எனக்கு சாயப்பா எனக்கு பரிசாக தர வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய்? உன்னைப் போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகிற விஷயம் அல்ல, காலகாலமாய் தொடர்வதுதான். நான் உன்னிடம் பிரத்யட்சமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்காகத்தான் இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கு சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேனே. இதை உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகேதான் கஷ்டம் வர தயாராக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நீ வேகமாக செயல்பட வேண்டும், நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். இதன் மூலம் இப்போதுள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்றுதான் இதை உனக்கு நான் கொடுத்தேன். ஆகவே காலம் பொன் போன்றது என் செல்லமே. உனது நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து அந்த பொன்னான நேரத்தை வீணாக்க வேண்டாம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகங்களும் தோல்விகளும் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை ஒரு சில இடத்தில் அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தானே இருக்கிறது. ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த தீர்வை வெளியில் தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை எல்லாம் போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம் என் செல்லமே. நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். அதிலிருந்து உன்னை காக்கவே தான் இந்த சாயப்பா போராடி கொண்டிருக்கிறேனே. நீ இப்பொழுது அனுபவிக்கும் கர்ம வினைகளின் பெரும்பகுதியை உனக்காக நான் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ இப்போது அனுபவித்து கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியை தான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையே தோல்வியுற்றதாக நீயே முடிவு செய்ய வேண்டாம். எதுவும் இந்த பிரபஞ்சத்தில் நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் தூரத்தில் இல்லை. முதலில் உனது விரக்தியை தூக்கி எறி. ஏனென்றால் அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்த நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என் செல்லமே.
நான் இன்னொன்று சொல்லட்டுமா? என் செல்லப்பிள்ளையே, இல்லாத விஷயங்களுக்காக வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உனக்குள் இருக்கும் விஷயங்களுக்காக நன்றி சொல்லிப்பார். நீ நினைப்பதை விட உனது வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். ஏனென்றால் பக்குவப்பட்ட நிலத்தில் தூவப்பட்ட விதைகள்தான் நல்ல விளைச்சலை தரும். அதுபோலத்தான் பக்குவப்பட்ட மனதை கொண்டவர் வாழ்வில் தான் நல்லதொரு வெளிச்சமும் வரும். நிதானம், நிதானம் என்னும் ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் வாழ்க்கையில் எதையும் சாதிப்பார்கள். நிதானமே நம் வாழ்வின் பிரதானம். ஆகவே உன் மீது கல்லறிபவர்களுக்கெல்லாம் பதிலுக்கு நீயும் கல்லறிந்து கொண்டிருந்தால் நீ உனது இலக்கை நிச்சயமாக அடையவே முடியாது. ஆகவே எல்லோருக்கும் கஷ்டங்கள் வந்து கதவை தட்டத்தான் செய்யும். கத கஷ்டங்கள் வந்து கதவை தட்டத்தான் செய்யும். ஆனால் அவற்றை திருப்பி அனுப்புவதும் அழைத்து உள்ளே அமர வைத்து வருந்துவதும் உன்னிடம்தான் உள்ளது. ஆகவே இந்த சாயப்பாவே உன் பக்கம்தான். செல் என் செல்லமே, முன்னேறி செல். நிச்சயமாக உனது எண்ணம் எல்லாம் ஈடேறப் போகிறது. புன்னகையுடன் இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். இதை கேட்டு முடித்த நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது நடந்த பின் இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.